வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. பவளவள பாப்பா பாசாங்கு கூடாது பாப்பா அப்படின்னு விஜய் அவர்கள் நேற்று விட்ட அறிக்கை வந்து இன்னைக்கு குடும்பத்தை ஒரு கதிகலங்க வச்சிருக்குன்னே சொல்லலாம். நீங்கள் சொல்லுங்கள். அதில் குறிப்பிட்ட முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது, இன்னும் நான் விமர்சனத்தையே ஆரம்பிக்கலன்ட்டு, விமர்சனத்தையே ஆரம்பிக்காத போதே இவ்வளோ பதறுகிறார்களே, விமர்சனத்தை ஆரம்பித்தால் எப்படி இருக்கும்? நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். விஜயுடைய நேற்றைய அறிக்கை, அதாவது வந்து பல கோடியான சொத்துக்கள், பல லட்சம் கோடியான சொத்துக்கள், கோடிக்கணக்கான வாட்சுகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பல குடும்பங்கள், அந்த குடும்பத்திற்கு எண்ணியே பார்க்க முடியாத அளவுக்கு, இப்போ நீங்கள் யோசிக்கவே அளவுக்கு முடியாத அளவுக்கு பணம் இருந்தால் அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணுறது? அப்போ அந்த பணத்துக்கு ஒரு இடையூறு, அதையும் தாண்டி சிறைக்கு போவோம் அப்படிங்கிற அச்சம் வந்தால் ஏதோ ஒன்று பண்ணியாக வேண்டும். அப்போ விஜயை என்ன பண்ணலாம் அப்படின்னு தெரியாமல் இவர்கள் முழித்து கொண்டிருக்கிறார்கள். அதிமுக பிஜேபியை தாண்டி இன்றைக்கி விஜய் அவர்கள் மீது இவர்களுக்கு இவ்வளோ கோவம் வர காரணம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி, நீங்கள் கொள்ளையடிச்சிட்டு வந்திருக்கீங்க, நான் வந்து படத்தில் நடித்து சம்பாரிச்சிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது பதில் இருக்கா? இந்த கேள்விக்கு ஏதாவது பதில் சொல்ல முடியுமா உங்களால்? பழனிசாமி கேட்டால் பதில் சொல்லிடுவீங்க, இவர் கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? அடுத்தடுத்து விஜய்க்கு கூடிய அட்டாக் என்ன, விஜய் அடுத்து எடுத்து வைக்கக்கூடிய அடி என்ன? இவ்வளவு காட்டமாக விஜய் வந்து இன்னைக்கு திமுக மேலே கோவப்படுறாருன்னா, இப்போ ஜெயலலிதா அம்மா கோவப்படுவாங்கல்ல, கருணாநிதி ஒரு தீய சக்திம்பாங்க. அப்போ பர்சனலாக ஒரு கோபம் இருக்கும். நீங்கள் வந்து அரசியல் ரீதியாக சண்டை போடுறதெல்லாம் வேறு, பர்சனலாக ஒரு கோபம் இருக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு கோபம் இன்றைக்கி விஜய்க்கும் திமுகவுக்கும் இருக்குது அப்படின்னா உண்மை. நீங்களே சொல்லுங்களேன், இன்றைக்கி அதிமுக திமுக கூட, இப்போ நான் அதிமுக திமுக கூட நேரில் பார்த்தாலும் பேசிக்குவாங்க. இப்போல்லாம் ஜெயலலிதா அம்மா காலத்தில் பேச மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி டிவிகே டிஎம்கே அப்படிங்கும்போது ஒரு அதிமுக திமுக முதல்ல எப்படி இருந்தோ அந்த மாதிரியான ஒரு களம் நீங்கள் பார்க்குறீங்க. அதாவது என்ன, ரெண்டு பேருக்கும் அப்படி ஆகவே ஆகாது. இவங்க தான் நம்மளை வந்து மோசமாக சித்தரிக்கிறவங்க, அதாவது இவங்க அவங்கள திட்டுறது, அவங்க இவங்களை திட்டுறது அப்படிங்கிறது வார்த்தை போரெல்லாம் தாண்டி இந்த கட்சி வந்துடக்கூடாது, அது எந்த எல்லைக்கும் போவோங்கிற ரேஞ்சுக்கு இன்றைக்கி வந்து விஜய் இருக்கார். இன்னொரு பக்கம் திமுக விஜய் ரோட்டில் தான் நிற்கணுன்ட்டு அவங்க நிற்கிறாங்க. இதில் ஜெயிக்க போவது யார் அப்படிங்கிறது மக்களாகிய உங்களுக்கு தெரியும். உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஆனாலும் நேற்று விட்ட அறிக்கை, அதை பற்றியான பார்வை, ஏற்கனவே விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த பலம் பலவீனம், திமுகவுக்கு இருக்கக்கூடிய பலம் பலவீனம், அடுத்தவங்க என்ன செய்ய போகிறாங்க? ஏற்கனவே வந்து நம்ம பழனிசாமி அவர்கள் பால்டாயின்னு ஆரம்பித்தார், அது பெரிய அளவுக்கு எடுபட்டுச்சு. அதாவது வீட்டில் இருந்து தூங்கிக்கிட்டு 4 மணிக்கு எந்திரிச்சிட்டு இருக்க நீங்கள் என்னை பற்றி பேசுகிறதான்னு அவர் ஆரம்பித்தார். அதற்கு பிறகு அதிமுகங்கிற பெரிய கட்சி ஆரம்பித்தோன்னா திமுக அதை பற்றி பேசுறதுல, உதயநிதி அதை பற்றி பேசுகிறத குறைச்சிட்டார். இப்போ விஜய் பேசுறதுக்கான காரணம், விஜய் பேசாமல் இருந்தார். பேசாமல் இருந்தோன்னே இவங்க பாட்டுக்கு நிறையா அந்த விழாலாம் நடத்துனாங்க. அறிவு திருவிழான்னு சொல்லிட்டு விஜயை கிண்டல் பண்ணுறதாகட்டும், சிஎம் உடைய பிறந்தநாள் அப்போ விஜயை கிண்டல் பண்ணுறதாகட்டும், எல்லா கூட்டணி கட்சியும். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி நீங்கள் பேசுனீங்கன்னா அடி பலமாக இருக்கும், இது ட்ரெய்லர் தான் அப்படின்னோடனே இப்போ அங்கே இருக்கவங்களாம் யோசிப்பாங்கல்ல. இப்போ கூட்டணி கட்சிகள் என்ன யோசிப்பாங்க, திமுகவையே இந்த அளவுக்கு நவுத்துறாரு அப்படின்னா நமக்கு என்ன கதி? விடுதலை சிறுத்தைகளை பற்றி பேசுவதற்கு இவருக்கு நம்ம விஜய் நினச்சா முடியாது. நல்லா யோசனை பாருங்க. நீங்கள் அந்த வழக்கறிஞர் அடிச்சிங்களே அது ஒன்று, ஏற்கனவே வந்து மோடியை மிரட்டினது, பல விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம். விசிகா பற்றி பேசுறதுனா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வைகோ பற்றி பேசுறதுக்கு இல்லை. நீங்கள் கடந்த காலங்களில் திமுக எப்படி ஏளனமாக முயற்சி செய்தீர்கள், இப்போ யார் காலில் விழுந்திருக்கீங்க பேச முடியாது. ஏற்கனவே காங்கிரஸை பற்றி சொல்லிட்டார், காங்கிரஸ்ட்டை மண்டிட்டு இருந்தவங்க தான் காங்கிரஸ்கிட்ட வந்து எதுக்குறேன் எதுக்குறேன்னு சொல்லிட்டு கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொல்லிட்டு அதே காங்கிரஸ்கிட்ட எங்களுக்கு வந்து பதவி வேணுங்கிறதுக்காக வீல் சேரில் தள்ளாத வயதில் இன்றைக்கி வந்து விமான நிலையத்துக்கே போவாத, அடிக்கடி விமான நிலையத்துக்கெலாம் கலைஞர் போக மாட்டார், விமானத்தில் ஏறி டெல்லி போய் எதுக்காக போனீங்க? உங்கள் மகன், உங்கள் பேரன் எல்லாருக்கும் நீங்கள் பதவிகள் வாங்குறதுக்கு அந்த ஃபோட்டோ இன்னும் இருக்குது, எல்லா இதுலேயும் இருக்குது. தமிழ்நாட்டின் நலன்களை காலவாரி விட்டுட்டு நீங்கள் யார்கிட்ட போய் மண்டிட்டீங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டார். அப்போ உங்களை திட்டுறதோடு இல்லாமல் எடுக்க ஆரம்பிச்சிட்டார், உங்கள் அப்பா வரைக்கும் போயிட்டார். இப்போ அடுத்தவர் பேசக்கூடிய விஷயம் இன்னும் ட்ரெய்லர் தான் அப்படிங்கும்போது இன்னும் எவ்வளோ விஷயம் பேசலாம். நீங்கள் அடித்த கொள்ளை எவ்வளோ, தமிழ்நாட்டுக்கு நீங்கள் பண்ண துரோகம் எவ்வளோ, மண் மொழி மானம் காக்கங்கிறீங்க. நல்லா யோசனை பாருங்கள், மண் மொழி மானம் இந்த மூன்றையும் இன்றைக்கி திமுக காத்திருக்கிறதா அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நீங்கள் மண் மொழி மானம் காக்க அப்படின்னு இந்த 1970 இருக்க டைலாக்கே சிஎம் பேசிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் அப்போவே பிடிச்சி போன டைலாக் இப்போ எப்படி இருக்கும்? தொடர்ந்து நம்ம சொல்லிட்டோம், இது 1970ம் இல்லை, இங்கே இருக்கக்கூடியவர் கலைஞரோ பேரறிஞர் அண்ணாவோ இல்லை, இன்றைக்கி இருக்கிறது வேறு திமுக, இது கார்ப்பரேட் திமுக. இந்த கார்ப்பரேட் திமுகவுக்கு, இந்த கார்ப்பரேட் திமுகவை தூக்கி நிறுத்துறதுக்கு தான் பெண் நிறுவனம்லேருந்து சுனிலேருந்து ராபின்லேருந்து இவர்களெல்லாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். தூக்கி நிறுத்த முடியல. அதனால் என்னென்னா தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம்னு ஒரு புதுசாக ஒரு விஷயம், எஸ்ஐஆர்னு ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டுருக்காங்க, மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அதையும் தாண்டி நேற்று விஜய் பேசுனது முக்கியமான அம்சம். அதாவது ஒரு திருவிழா நடக்குது, அந்த அறிவு திருவிழாங்கிற பேரில் விஜயை கிண்டல் பண்ணுறாங்க. 2 நாள் கழித்து விஜய் அறிக்கை விடுறார். உடனே அறிக்கை உள்ள அந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும்போதே மத்தியானம் நம்ம பேசணும், என்னங்க அறிவு திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்னமோ விஜயை திட்டிகிட்டு இருக்காங்க, இது என்னங்க இது, முதலமைச்சர் துணை முதலமைச்சர் உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காங்க, இவங்களே ஒரு கூட்டத்தை போட்டு மகிழ்ச்சியை, அதாவது என்னென்னா அவங்க வெளியில் திட்டணும்ல. இப்போ விஜய் வந்து பல லட்சம் கோடி கையில் இருக்குதுங்க, நிம்மதியாக ஜெயிக்கலாம். இந்த பக்கம் பார்த்தா பிஜேபி அதிமுக கூட்டணி, நல்லா யோசனை பாருங்கள், விஜய் மட்டும் இல்லைன்னா என்ன நிலவரம்? பாசிச பாஜக, அதிமுக ஊழல் கட்சி, ஊழல் கட்சி கூட நான் பாசிச பாஜக இப்போ பேசிகிட்டு இருக்க மாதிரி எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்னு வச்சு அதிமுக பிஜேபி கூட்டணி, சீமான் கூட்டணி, இவங்க கூட்டணி, சீமான் இவங்க ஆள் மாதிரி தான். அப்போ ஓட்டை பிரிக்கிறார், ஓட்டை பிரித்து திமுக ஜெயிச்சிடும். இரண்டாவது முறையாக சாதனை செய்து விட்டார் ராஜேந்திர சோழன், அவங்க பையன் இவர் ராஜராஜ சோழன், அவங்க பையன் ராஜேந்திர சோழன் வரலாற்றில் இடம் பிடித்து விட்டோம் சொல்லுவாங்கள்ல, வரலாறு முக்கியம் பண்ணால் அந்த ரேஞ்சுக்கு பண்ணியிருப்பாங்க. தமிழ்நாட்டில் நாங்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலைஞரை கூட வள்ளுவர் மாதிரி ஆக்கியிருப்பாங்க, நிறையா கொடுத்து அவர் பேரெல்லாம் கூட வச்சுருப்பாங்க. சொல்லுவாங்கள்ல, அடுத்து வந்துட்டாங்கன்னா தமிழ்நாடுங்கிற பேரை மாற்றினாலும் மாற்றிடுவாங்கப்பா அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்கு போயிருப்பாங்க. இப்போ இதுக்கு ஒருத்தர் ஆபத்தாக வர்றார், எங்கேருந்துப்பா இந்த ஆள் வந்தார், தேவையில்லாமல் நமக்கு பிரச்சனை பண்ணுறார். அதாவது மக்கள் மறந்த விஷயம் எது? திமுக ஊழல் கட்சின்னு எடப்பாடி சொன்னால் நீங்கள் மட்டும் ஊழல் பண்ணலையா, உங்களுக்கு ஸ்டெர்லைட் இல்லையா, சாத்தான் குளம் இல்லையா, வேலுமணி தங்கமணி விஜயபாஸ்கர் எல்லாம் ஊழல் பண்ணலையா ஆரம்பிப்பாங்க தெரியுமா? கலைஞர் கடிதம் எழுதுவார். அதே மாதிரி ஸ்டாலின் சொல்கிறாருல, ஒரு அடிமை எடப்பாடி, இதெல்லாம் விஜய்கிட்ட சொல்ல முடியுமா? அடிமை விஜய்னு சொல்ல முடியுமா? யார்கிட்ட அடிமையாக இருந்தாருன்னு கேள்வி வரும். ஏமாற்றி சம்பாதிச்சான்னு சொல்ல முடியுமா? அதுவும் சொல்ல முடியாது. வேறு என்ன சொல்லலாம்?
அறிவில்லை, நீ பயந்தாங்குடி, அவ்வளோதான். பயந்தவர்கள் யாருங்கிறத உங்களுக்கு தெரியும். கலைஞர் அரெஸ்ட் ஆகும்போது ஸ்டாலின் அவர்கள் எங்கே இருந்தார்? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மிசாங்கிறாங்களே, மிசா காலத்தில் நடந்த விஷயம்லாம் வெளியில் வந்துன்னு வச்சுக்கோங்களேன். மிசா காலத்தில் யார் அடி வாங்கினது, உண்மையிலேயே அடி வாங்கினது யார், இதெல்லாம் வந்து வெளியில் வந்துன்னு வச்சுக்கோங்களேன். இவர்களுடைய மேடிங்க, இவருடைய சாயம் வெளுத்து ரொம்ப நாளாச்சு. இலங்கை தமிழர்கள் வந்து அங்கே இது பண்ணிகிட்டு இருக்கும்போது, கொன்று குவித்து கொண்டு இருக்கும்போது ஆட்சியில் இருந்த திமுக இவங்க நினச்சிருந்தா வாபஸ் வாங்கியிருந்தால் அன்றைக்கி காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்திருக்கும். பண்ணாரா கலைஞர்? ஏன்? காரியம்தான் பெருசு நமக்கு. ஒரே 2 நாள் போய் உண்ணாவிரதம்னு காலையில் போயிட்டு மத்தியானம் எழுந்துச்சு வந்துட்டார், அவ்வளோதான் முடிஞ்சு. இனப்படுகொலைக்கு காரணமான திமுகங்கிற பழிச்சொல் இன்னும் இருக்கிறதா இல்லையா? இதெல்லாம் மக்கள் மறப்பார்களா? நல்லா யோசனை பாருங்க. இதையெல்லாம் மறைத்து விட்டு நாங்கள் மண் மொழி மானம் காக்க தமிழர்களை எங்களை விட்டால் வந்து காக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு இன்றைக்கி திமுக பேசுகிறத மக்கள் எப்படி பார்ப்பாங்க? இன்னொன்றுங்க, மக்கள் பார்க்குறாங்க இல்லைங்க. உதயநிதியுடைய ஃப்ரெண்டு வந்து பல கோடி ரூபாய்க்கு வாட்சி கட்டி அதை இன்ஸ்டாகிராமில் போடுறாரு. மக்கள் ஏன் இவ்வளோ கொந்தளிக்கிறாங்க? இப்போ விஜய் பேச்சுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம்? ஒரு நடிகர் பேச்சுன்னு கடந்து போயிட வேண்டியதானே. விஜய் பேச்சு ஒரு இமேஜ், அதையும் தாண்டி மக்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மக்கள் நீங்களே சொல்லுங்கள், தமிழ் திமுக ஆட்சியில் தேனாரும் பாலாரும் ஓடுகிறதா? சொன்ன வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா? 555 வாக்குறுதி கொடுத்தாங்க, எத்தனை நிறைவேற்றிட்டாங்க? அப்போ இது ட்ரெய்லர் அப்படிங்கும்போது இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ நானும் நீங்களும் இருந்தால் என்ன பண்ணுவோம்? திமுக நிலைமையில லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது. ஒருத்தர் நம்ம ஆட்டத்தை கலைக்க வராரு, நம்ம ஜெயிலுக்கு போகிற நிலைமைக்கு கொண்டு வந்துருவார் பொழுது. அப்போ என்ன பண்ணலாம்? அப்போ அவரை டார்கெட் பண்ணுறது என்ன வேணால் பண்ணலாம். அவர் கூட இருக்க யாராவது விலைக்கு வாங்கலாம், அங்கே யாராவது ஸ்பை வைக்கலாம், இல்லை மாவட்ட செயலாளர்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் விலைக்கு வாங்கி ட்ரை பண்ணலாம். விஜயோடைய நிர்வாகிகளில் யாரை விலைக்கு வாங்க முடியும்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்? விஜய் பற்றியான அவதூறு கருத்துக்களை படைப்புடலாம். யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம். ஒரு சின்ன விஷயத்தை கூட ஊதி பெருசாக்கலாம். அப்போ விஜயை தனிமைப்படுத்தலாம். எப்படி தனிமைப்படுத்துறது? விஜய் கட்சிக்கு இவங்களே கூட்டணிக்கு ஆள் அனுப்பிவிடுவாங்க. இதெல்லாம் பண்ணுவாங்க. அரசியலில் இன்றைக்கி உங்களுக்கு தெரியும், வைகோ அவர்கள் வந்து இது நம்ம மக்கள் நல கூட்டணி வந்தது. இப்போ வரைக்கும் சாதாரண மக்கள் போய் கேளுங்களேன், சாதாரண மக்கள் எல்லா மக்களும் கேளுங்களேன், பெரும்பான்மை மக்களை கேளுங்களேன், அப்படி வச்சுக்குவோம். பெரும்பான்மையான மக்களை கேளுங்க, என்ன சொல்லுவாங்க? ஜெயலலிதா தான் வைகோட்டை வந்து சில விஷயம்லாம் பண்ணி நீங்கள் போய் தனியாக வந்து மக்கள் நல கூட்டணி நில்லுங்க அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு. அது ஓரளவுக்கு ஆப்டாக இல்லை, நம்புற மாதிரி இல்லை. ஏன்? கரெக்டாக மக்கள் நல கூட்டணி வருது, திமுக தோக்குது. அப்போ ஜெயலலிதா ரெண்டாவது தடவை வந்ததுக்கு காரணம் மக்கள் நல கூட்டணி. அந்த மக்கள் நல கூட்டணி உருவாக்கியது யார்? கரெக்டாக வைகோ போகிறாரு. அவர் போய் கூட்டணி உருவாக்கி அவர் தேர்தல் நிற்கல. இதுதான் இங்கே பாயிண்ட்டு. அப்போவே பேசப்பட்டது. அப்போ கரெக்டாக காய் நவுத்திட்டு இருக்காங்கல்ல. அப்போ இந்த மாதிரி வேலைகளை ஜெயலலிதாமா பண்ணும்போது என் ஆளுங்கட்சி இப்போ திமுக பண்ணாதான். அப்போ இவர்கள் என்ன பண்ணுறது? யார் யாரை நம்ம விஜய்கிட்ட அனுப்பி விடலாம். இவங்க பிஜேபியும் அதிமுகவிலையும் ஆள் இருக்கும், எல்லாத்துட்டையும் ஆள் இருக்கும். ஏன்னா பவர் இருக்குது, பல லட்சம் கோடி சொத்து இருக்குது. இதை வச்சுட்டு என்ன பண்ணுறது?
கட்சி மற்ற கட்சியை உடைக்கணும். இது உளவுத்துறைக்கு இது ஒரு வேலை. நீங்கள் கேட்கலாம், உளவுத்துறை மற்றதெல்லாம் கோட்டை விட்டுட்டு இதில் தான் வேலையிட்டு இருக்காங்க, இதை கூட சரியாக பண்ணல, அதான் சிக்கல். இப்போ என்னென்னா, இவங்க வந்து விஜயை வந்து ஒடுக்கிறதா நினச்சி இவர்கள் ஒடுங்கி போய் கொண்டிருக்கிறார்கள். நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வீடியோ ஒவ்வொன்றும் வரதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த KN Nehru மகன் வந்து போயிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் அவரை ஓட வச்சது, பொன்முடி அவர்கள் மீது சேர பூசினது, இன்னும் நிறைய அமைச்சர்கள் பேசக்கூடிய விஷயம், பொறுப்பு இல்லாமல் பேசக்கூடிய விஷயம். ஒரு பப்ளிக் மீட்டிங்கில் நம்ம தங்க தமிழ்ச்செல்வன் எம்பி, தேனி தொகுதி எம்பி, அவரும் அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ மகராஜன் ரெண்டு பேரும் ஏ ராஸ்கல்னு சண்டை போட்டுட்ருக்காங்க. இதுதான் திராவிட மாடல். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கவுன்சிலர்கள் பண்ணுற அட்ராசிட்டிலாம் பார்த்துட்ருக்கோம். ஒரு பக்கம் முதலமைச்சர் படி படிங்கிறார், இங்கே வந்து படிக்காத கவுன்சிலர் காண்டசாக்காரில் வர்றார், அவங்க பண்ணுற அராஜகம் தாங்க முடியல. சதுப்பு நிலத்தில் போய் கட்டடம் கட்டுறாங்க, அந்த பக்கம் கோயில் நிலத்தை எடுத்து கட்டடம் கட்டி அது கோட்டு திட்டுது. ஒப்பந்த செவிலியர்கள் மேட்டரில் வெளுத்து விட்டுட்டு இருக்காங்க. கலைஞர் அவர்களுக்கு செலவைக்கணும்னு சொல்லி அது ஒரு வெளுப்பு. இப்படி பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ கிட்னி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நேற்றுலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க இது விசாரணை. கிட்னி திருட்டு, இப்போ அமைச்சர் சொல்கிறாரு முறைகேடுன்னு. கிட்னி திருட்டில் ஆரம்பித்து, டாஸ்மார்க்கில் ஆரம்பித்து, மணல் கொள்ளையில் ஆரம்பித்து, கனிம வளங்கள் முழுக்க கொள்ளையடிக்கப்படுகிறது. சகாயம் சொல்கிறாரு எனக்கு போலீஸ் பாதுகாப்பை எனக்கு வந்து கண்டினியூ பண்ணுங்கன்ட்டு. ஒரு நேர்மையான சகாயம் அவர்களுக்கு நீங்கள் போலீஸ் பாதுகாப்பை கொடுக்காம உயர்நீதிமன்றம் என்ன சென்ட்ரல் ஃபோர்ஸ் இறக்கட்டுமான்னு கேட்டாங்களா இல்லையா? இது எவ்வளோ பெரிய அவமானம். தலைமைச் செயலாளர்கள் போய் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டார்களே. இதையெல்லாம் விஜய் அவர்கள் பேச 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 வெகுஜன மக்களுக்கு போகும். இப்போ என்னென்னா அதிமுக பேசினா பெருசாக போகாது. ஏன்னா அதிமுக பேசினா நீங்கள் கவுண்டர் கொடுத்துட்றீங்க. பிஜேபி பேசினா பாசிச பாஜகன்னு சொல்லிடுவீங்க. சீமான் பேசினா அது மக்களை பார்க்கறதில்ல. அப்போ விஜய் அவர்கள் பேசினால் வெகுஜன மக்கள் பார்க்குறாங்க போது இவர்களுக்கு ஒரு அச்சம் இருக்குது. அவர் கேட்பார்ல, இன்றைக்கி இந்த ஒரு பட நிறுவனம் இத்தனை படம் எடுக்குதே, அந்த படம் காசு எங்கேருந்து வந்தது? விநியோகஸ்தர் நீங்கள் தான் பண்ணிகிட்ருக்கீங்க. அப்போ ஒட்டுமொத்த சினிமா உலகத்தையும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த சினிமா உலகத்தை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு ஏற்கனவே உங்கள்கிட்ட எங்கே இருந்தது பணம்? நீங்கள் அமலாக்கத்துறை வந்து ஆகாஷ் பாஸ்கரனை விசாரித்து அது பிரச்சனையானவுடனே நாங்கள் உத்தமர்கள்னு சொல்கிறீங்க. மக்கள் மன்றத்தில் இவர் போய் எழுப்புனா மக்கள் நம்புவாங்களா இல்லையா? எப்படிங்க இவ்வளோ காசு வந்தது? பராசக்தியிலேருந்து இட்லி கடையிலேருந்து நிறைய விஷயம் கிளம்பும்ல, எல்லா மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்காங்க. உண்மையாக இருக்க பட்சத்தில் மக்கள் தீர்ப்பு சொல்லுவாங்க. மக்கள் நம்ப வைக்கிற, நீங்களே சொல்லுங்கள், இந்த விஷயத்தை விஜய் எடுத்தால் மக்கள் நம்புவாங்களா இல்லையா? அதையும் தாண்டி அட்டாக் இன்னும் வெறித்தனமாக இருக்கும்னா அட்டாக் எப்படி இருக்கும்? அப்போ இப்போ இருக்க அட்டாக்கே திமுக ஆடும். உங்களுக்கு தெரியும், 10 ரூபா பாலாஜின்னு அவர் பேசுனதாகட்டும், கிட்னி திருட்டு, இதெல்லாம் பெரிய அளவுக்கு எடுபட்டுச்சு. இன்னும் அவர் பேச ஆரம்பித்தா பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும்ல, ஏன் இவ்வளோ ஆர்வமாக மக்கள் இந்த வீடியோலாம் பார்க்குறாங்க? இன்றைக்கி நல்லா தெரியுது, உங்களுடைய மக்கள் கிட்னி விற்று இன்றைக்கி வந்து வருமானத்தை ஈட்டி கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது. அதற்கு வந்து விசாரணைக்கு நீங்கள் உயர்நீதிமன்றத்துக்கு தடைக்கு போகிறீங்க. ஒரு விசாரணை குழு அமைச்சு அது விசாரணை குழு அமைக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் தடை போனீங்கன்னா உங்களுக்கு நோக்கம் என்ன? 41 பேர் இறக்குறாங்க, எந்தவித விசாரணைக்கும் தயார் தாங்க நீங்கள் சொல்லணும். அதை விட்டுட்டு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் சிபிஐ வேணான்னு சொல்லிட்டு 2 அட்டார்னி ஜெனரலை வச்சு நீங்கள் வந்து காசு கொடுத்து அவங்களுக்கு பண்ண வைக்கிறீங்களே, என்ன நியாயம்?
இதெல்லாம் மக்கள் மன்றத்திலிருந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பலவிதமான விஷயங்கள் வந்து கொண்டிருக்கிறது. விஜயுடைய ஆட்டம் வெறித்தனமாக இருக்கும் என்பதால் அவரை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டுங்கிறாங்களா, சொல்லிக்கிட்டே இருப்பாங்கல்ல. நீங்கள் நல்லா இருக்கும்போது ஒன்றும் தெரியாது, 4 வருஷம் 3 வருஷம் ஒன்றும் தெரியல. விஜய் வந்ததிலிருந்து பார்த்தீங்கன்னா களமே மாறிவிட்டது. இப்போ திமுகவுக்கே ஒரு கலக்கம், ஜெயிப்போமா மாட்டோமா? சடையா ஜெயிச்சு இப்போ அதிமுக திமுக இருக்கும்போது கூட ஜெயிக்கலாம் பரவாயில்ல, கலைஞர் தாக்கு பிடிப்பார். இப்போ அப்படி இல்லை. ஒருவேளை தோற்று போச்சுன்னா திமுகவோட நிலைமை என்ன நீங்கள் சொல்லுங்களேன். திமுக தோத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து வரக்கூடிய கவர்மெண்ட்டு இவங்களை என்ன மாதிரி பண்ணும், இவங்க ஊழலே பண்ணலையா, இவர்களை அப்படியே விட்டு விடுவார்களா, திமுகங்கிற கட்சி எப்படியாகும்? உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். தொடர்ந்து நிறையா நம்ம அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.